ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிக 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 சிறப்பாக இல்லை. ஓகேங்களா? அதாவது சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனியும் குருவும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. ராகுவும் கேதுவும் நிம்மதி சந்தோஷத்தை கொடுத்தாலும் பண வரவை கொடுக்காத இடத்துல இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த காலத்தில், அந்த காலமாக இருந்தால் பணமே இல்லைன்னா கூட ஜாலியாக இருந்துடலாம். ஆனால் இந்த காலத்தில் பணம் அப்படிங்கிறது இருந்தால் மட்டுமே நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறனால பணவரவுகள் தடுக்கப்படும் போது உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள், கடன்காரங்களால் பிரச்சனை, அந்த மாதிரி நம்ம கட்ட வேண்டிய இஎம்ஐஸ் கரெக்டாக கட்ட முடியாமல் போகிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் சிக்கிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் சனியும் குருவும் உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்துகிற இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு வரும்போது கையில் பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தவிச்சு போகிற மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரெண்டுமா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக சில இடங்களில் எப்படியோ சமாளிச்சிடுற மாதிரியும், சில இடங்களில் பணம் இல்லாததால் கொஞ்சம் வேதனை வர்ற மாதிரியும் ஒரு சுச்சுவேஷனை தான் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்கவே கொஞ்சம், அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லாயிருக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் பிரச்சனைகளோட ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்ல முடியாது. பெரிய கஷ்டங்கள் அப்படின்னு வராது. ஆனாலும் ஐயோ கையில் பணம் இல்லையே, என் பணம் இருந்திருந்தால் இப்போ பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்குமே, என்ன பண்ணுறது, இப்போ கடன் கேட்கணுமே, யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்குமோ தவிர ரொம்ப சூப்பராக ஜாலியாக இருக்கப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லை இந்த வருஷம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
மற்றபடி கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்ல சுமூகமான சந்தோஷமான சூழ்நிலையே இருக்கும். குழந்தைகளாலையும் எந்தவித பெரிய பிரச்சனைகள் வராது. படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா வயதினருக்குமே என்ன விஷயங்கள் அவங்க படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அது ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது கலைகள் கற்றுக்குறாங்க அப்படின்னாலும் சரி, இல்லை டெய்லரிங், பியூட்டிஷியன் அந்த மாதிரியான விஷயங்கள் கற்றுக்குறாங்க அப்படின்னாலும் எல்லாமே அவங்களுக்கு மிக மிக சிறப்பாகவே வரும். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. வழக்குகள் எப்படி போகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை, ஒரே சீராக போயிட்டுருக்கும். இந்த வருடம் வழக்கு போட்டவங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? ரொம்ப சீராக இருக்காது. வயதானவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை தரும். ஆன்மீக விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆன்மீக நாட்டங்கள் சிறப்பாக இருக்கும். நிறைய கோயில்களுக்கு போகணும் அப்படின்னு தோணும், போகவும் செய்வீங்க. அதனால கொஞ்சம் கையில் இருக்க பணம் செலவாகவும் செய்யும். நிறைய விசேஷங்கள்லையும் விழாக்கள்லையும் கலந்துக்குவீங்க. அதனால நிறைய மொய் வைக்க வேண்டியிருக்கும், மொய்ப்பணம் வைக்க வேண்டியிருக்கும். அதனால உங்க கையில இருக்க பணம் தான் செலவாகுமோ தவிர உங்களுக்கு பண வரவு அப்படின்ற விஷயம் மட்டும் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். வேலையில இருக்கிறவங்களுக்கு ரெகுலரா வர்ற சம்பளத்துக்கு நிறைய செலவு வரும். பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கும் பண வரவு அப்படின்றது கொஞ்சம் சிரமமாவே இருக்கும். அதுதான் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுக்க நடக்க போகுது.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.